மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் தொடர்ந்து சோழி பிரசனத்தின் மூலமாக பலன்களை எல்லாம் சொல்லி வருகின்றேன். இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியை சந்திக்க போகின்றோம். குரு பெயர்ச்சி, ராகு கேது, sani Peyarchi. அதுல முதல்ல நம்ம சந்திக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா Sani Bhagavan தான். மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானை சந்திக்க போகின்றோம். காரணம் என்னன்னா, ஒரு நீதிபதி முன்னாடி நம்ம நிக்கிற மாதிரிதான், தீர்ப்புக்காக காத்திருக்கிறது மாதிரிதான். இப்ப செஞ்ச தப்பு இல்லைங்க, எப்பவோ செய்த கர்மா கூட நம்மை பாதிக்கும் இல்லையா? நான் செஞ்ச தப்பு மட்டும் இல்லைங்க, என்னுடைய முன்னோர்கள் செய்த கர்மாவும் என்னை துரத்துது இல்லையா? அந்த வகையில பார்க்கும் பொழுது இது விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்ட. குறிப்பா பாத்தீங்கன்னா கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவானுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து. அவர் பாத்தீங்கன்னா மூணாம் பார்வையை மேஷத்தை பார்த்தாரு, ஏழாம் பார்வையை சிம்மத்தை பார்த்தாரு, பத்தாம் பார்வையை விருச்சிகத்தை பார்த்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பார்வை பாத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து தானே. அந்த வகையில மூணு ரிஷபத்தையும் ஏழு கன்னியையும் பத்து தனுசையும் பார்க்க போகிறார். சனியுடைய பார்வை சற்று விலகி விட்டது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி. இப்ப பாத்தீங்கன்னா பஞ்சம சனியா இருக்கின்ற அருமையான சந்தர்ப்பம். புயல் புயல் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி அந்த கூண்டு ஏத்துறாங்க இல்லையா, அந்த எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு மூணு ஏத்துக்கும் போது புயலுடைய வீரியத்தையும் வேகத்தையும் நம்ம கணிக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாதுகாத்துக்கிறோம் இல்லையா? ஒரு மழை பெய்ய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு கொடையை தேடுறதை விட மழை வருகின்ற சூழ்நிலையை தெரிந்தவுடன் கொடையை தோல்ல நீங்க பாத்தீங்கன்னா கேரளால பாத்தீங்கன்னா சட்டைக்கு பின்னால ஒரு கொடையை மாட்டிட்டு போவாங்க. மழை வருதோ நான் கேட்பேன், ஏன்னா மழை வருவதற்கான சூழ்நிலையே இல்லை, வந்த பிறகு நான் கொடையை தேட முடியலை. ஏன்னா அருமையான ஒரு சூழ்நிலை பாருங்க. அந்த நிலைதான் இப்போ விருச்சிக ராசிக்கு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த சனி பகவானை எவ்வாறு இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மார்ச் மாசம் அஞ்சுல இருந்து முப்பத்தோராம் தேதி இந்த இருபத்தி ஏழு நாட்கள் எவ்வாறு இருப்பது, எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிப்பீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகநாத அனுஷம் கேட்டை எவ்வாறு என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அதாவது ஒரு மனிதன் போரா இருக்கட்டும், வாழ்வா இருக்கட்டும், தொழிலாகட்டும், இன்றைய காலகட்டம் போராட்டம் நிறைந்துதான். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது, யார் நம்மோட தொடர்ந்து இருப்பார்கள், நம்ம மீது யார் அக்கறை காட்டுவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்ப்பெல்லாம் பொய்யாக போய்விட்டது. ஒரு முறை நான் கார்ல போயிட்டு இருக்கேன், ஏற்ற மாதிரி ஒரு ஆட்டோ போகுதுங்க. அதை உற்று நோக்கினா அதை எழுதியிருக்கீங்க, சொத்தே போனாலும் சொந்தத்தை நம்பாதேங்க. நான் உடனே அந்த ஆட்டோவை கடந்து பார்த்தேன், அந்த ஆட்டோக்காரரை பார்த்தேன். அவர் என்னை பார்த்து புன்னகை செய்தார். நான் கேட்டேன், ஐயா பின்னால் என்னமோ ஒரு வாசகம் வித்தியாசமா எழுதிருக்கீங்க. உண்மைதான் சாமி, நான் கடந்த காலங்கள்ல நான் எல்லாத்தையும் இழந்தேன். உறவினர்களோடு போய் நின்று பார்த்தேன், ஒருவர் எல்லாரையும் நான் உதறிட்டாங்க. சரி, அதை ஏன் இங்க எழுதி வச்சீங்க? நான் மட்டும் பாதிப்படைஞ்சா போதுமா? யாரும் பாதிப்படையக்கூடாது. தனக்குன்னு சில சேமிப்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். வரும்போதுக்கு ஒரு காத்துக்கணும். கடைசியில என் மனைவியினுடைய நகையை வச்சுதான் இந்த ஒரு ஆட்டோவை வாங்கியிருக்கேன். பாத்தீங்கன்னா ஒரு பிஇ எம்பிஏ படிச்சிருக்காரு. இதுதானே அனுபவம், அதுதானே வாழ்க்கை. அனுபவம் வந்து நம்ம தேடி வராது, நம்ம தேடிதான் போகணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது நிலை என்னன்னு பார்க்கணும். அதாவது கும்பத்தில் இருக்கின்ற சனி மீனம் போகின்றார், மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பம் வருகின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட காலகட்டம் தான் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் விருச்சிகம். ராசிநாதன் பாத்தீங்கன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார், கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல எந்த தொட்ட காரியம் துலங்கும். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி, அதாவது எடுத்த காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். மருத்துவ செலவு, விரய செலவு எல்லாம் படிப்படியா மாறும். விரய செலவெல்லாம் சுப செலவாக மாற்றுகிற ஒரு நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். மன நிம்மதி உண்டாகும். இது ஒண்ணுதான். இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல ஒரு அமைதியா இருக்கணும், நீங்க நிதானமா இருக்கணும். போருக்கு போவதற்கு முன் தயார்படுத்திக் கொள்வது போலதான் இந்த ஒரு வாழ்க்கை. அதே நேரம் மருத்துவ செலவு குறையும்னு சொன்னேன் இல்லையா? இதுவரை சந்தித்த மருத்துவ உடல் ரீதியா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, மனைவிக்கு மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு செலவு செலவெல்லாம் மருத்துவம் சார்ந்த விரைவு செலவெல்லாம் படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்கும். ஆரோக்கிய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். எட்டில் சஞ்சரிப்பதனால எண்ணற்ற மாற்றங்கள் தேடி வரப்போகின்றது. அந்த மாற்றம் எதிர்பார்த்தீங்கன்னா தொழிலும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். கும்பராசியில சூரியன் சனி, தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனோடு, சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியோடும் மிக சிறப்பாக இருக்கிற ஒரு காலம். இந்த சூரியன் சனி சேர்க்கையை பயப்படாதீங்க. சிலருக்கு வேண்டுமான பாதிப்புகளை தரலாம், இப்படிலாம் கிடையாதுங்க. என்னுடைய அனுபவத்துல புராணமா இருக்கட்டும் வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாருமே அப்பாவுக்கு மகன் பகையோ மகனுக்கு அப்பா பகையோ கிடையாது. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு ஊதிய உயர்வு தொழில் உயர்வு உத்தியோகத்துல உயர்வும் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி சொன்ன அல்லவா வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ராசிநாதன் செவ்வாய் பலம் பெற்றிருப்பதனால ஒரு மனதுல வந்து ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் இருக்குங்க. இழந்தது எதுவாயினும் மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, இழந்ததை ஈடுகட்டுகின்ற வகையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். ராசிக்கு தன பஞ்சமாதிபதி என்று சொல்லுவாருக்கு யாரு பாத்தீங்கன்னா குரு பகவான். அதே நேரம் சப்தமா விரையாதிபதியானவர் களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த சப்தமாதிபதி உச்சம் பெற்று யோகம் பெறுவதனால புதிய திருப்பங்களை வாழ்க்கையில தொழில சந்திக்க போகின்றீர்கள். மாசி பதினாலாம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகின்ற சூழ்நிலையும் இந்த காலகட்டம். ராசிக்கு அஷ்டம லாபாதிபதி புதன் நீச்சம் பெறுவது அற்புதம் என்றே சொல்வேன். குறிப்பா பாத்தீங்கன்னா அதாவது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், ஏழு கூடிய சுக்கிரன் பலம் பெற்று ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு திருப்பு முனையைத்தான் தரப்போகின்றது. ஆறு கூறிய செவ்வாய் வக்கரம் பெற்றிருப்பது அற்புதம் என்றே சொல்வேன். குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். குரு சுப பார்வை கிடைப்பதும் ஒரு அதிர்ஷ்டம் தானே. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை அமையும். பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி ஒன்று சேரும். படிப்புல, வாழ்க்கையில முன்னேற்றத்துல சப்தமம், அதாவது ஏழாவது ஸ்தானத்துல குரு நிலை கொண்டுள்ளதுனால கணவன் மனைவியுடைய பரஸ்பரம் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இருந்தாலும், மனதிற்கு உத்வேகத்தை அளிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி, எத்தனை இழப்புகள், எத்தனை சிலர்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். இவன் வாழ்க்கையே இவ்வளவுதானா, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சா என்றெல்லாம் கலங்கி போயிருப்பார்கள். கவலையே பட வேண்டாம். கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தெரிகின்றது. வெற்றியை நோக்கி நடக்கின்ற நேரம் கவலையே படாது. உடலையும் மனசையும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தம சனியில் இருந்து பஞ்சம சனியாக வருகின்ற Sani Bhagavan ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறப்போகிறார். ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் பஞ்சம ஸ்தானத்துக்கு வருகின்றார். அதே நேரத்துல சர்வ புண்ணிய ஸ்தானம் அந்த இடம். குறிப்பா சொல்ல போனா நல்லது நடக்கும், செய்திய புண்ணிய பலன். நீங்க செய்த புண்ணிய பலன் மட்டுமல்ல, உங்க முன்னோர் செய்த புண்ணிய பலனையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். குறிப்பா சொல்ல போனோம்னா சனி உங்களின் ஏழு ரெண்டு ஏழாம் வீட்டை பார்க்க போகின்றார். நீங்க செய்ய வேண்டியது பித்ருக்கள், முன்னோர்கள். முன்னோர்கள் சாபம் ஏதாவது இருந்தா கொஞ்சம் பாருங்க, ஒரு ஜோதிடரை பார்த்து, பிரசன்ன ஜோதிடரை பார்த்து. அதே நேரம் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன் இருந்தா, தெரிந்தோ தெரியாமலோ தந்தைக்கோ தாய்க்கோ ஈமகாரியம் செய்ய முடியாமல் போனாலோ, தந்தைக்கோ தாய்க்கோ மன கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை முதல்ல பாருங்க, அதை மட்டும் பாருங்க. ஏன்னா Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆயுள் காரணம் அவனே. அவன் தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்க தயாராகி விடுங்க.
அதே நேரம் அறிமுகம் இல்லாத மனிதர்களோட உங்களுடைய அந்தரங்க விஷயங்கள்லாம் பேசாதீங்க. ரொம்ப அந்யோன்யமா இருக்காதீங்க. தவறான பழக்கமுடைய பெண்களுடைய தொடர்பு இருந்தா வேண்டாம் நிறுத்திக்கிங்க. அவ்வாறு செய்வீர்களானால் உடலும் மனமும் அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று Sani Bhagavan உக்கு அந்த தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை சனியே தருவார்.